Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம இட்லி மாவு வச்சு ஒரு போண்டா செய்யலாம். நம்ம வீட்டில் இட்லி காட்டுற மாவுலேயே வந்து புளிக்காதையே ஒரு கப் எடுத்துக்கலாம். புளிக்க தேவையில்லை. ஆட்டினோடனே ஒரு கப் எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இது கூட 3 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு 5 பச்சை மிளகா, ஒரு இஞ்சி துருவல், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணது. தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ண சேர்த்து எல்லாம் சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் நம்ம போண்டாவாக போட்டு எடுக்கலாம். திருப்பி விட்டுடலாம். இதுலேயே சூப்பராக இந்த மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும் இந்த போண்டா. நீங்கள் இதில் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஈஸியாக வீட்டில் இருக்க மாவை வச்சு நம்ம வீட்டில் ஈஸியாக ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம். இது கூட நம்ம மிளகாய் சட்னி, தக்காளி சட்னி வச்சு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாருங்கள், சூப்பராக இட்லி மாவில் ஒரு போண்டா ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். Thank you.